ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், முருங்கைக்காயை தண்ணியில் நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியத்துக்குள்ள கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பொரியட்டும். பொன்னிறமாக வர வரைக்கும் விடுங்க. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுலேயே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே முருங்கைக்காவை போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கலரி விட்டுட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மூடி தேங்காவும் ஒரு ஸ்பூன் சோம்பும் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இந்த அரைச்ச தேங்காவை நல்லா போட்டுக்கலாம். போட்டு கலரி ஒரே ஆவியில் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த தண்ணி ட்ரை ஆகட்டும். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னாலும் இப்படி பாருங்கள், இது தண்ணியாட்டம் இருக்குது. தண்ணியாக வேணும்னா தோசைக்கு இட்லிக்கெலாம் நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். சூடான சுவையான முருங்கைக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.